Hi everyone. தாயால் மகன் உயிரிழந்த சோகமான சம்பவம் இலங்கையில் பதிவாகியுள்ளது. குடும்ப தகராறு, தாயின் தவறான நடத்தைகள் காரணமாகவே இந்த உயிரிழப்பு சம்பவம் பதிவாகியுள்ளது. பலாங்கொடை பிரதேசத்திலே மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டிலே யாரும் இல்லாத நிலையில் எட்டு வயதுகளையுடைய குழந்தை தீயிலே கருகி உயிரிழந்த சம்பவமே பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். எட்டு வயதுகளையுடைய பிஞ்சு குழந்தை என்ன தவறு செய்தது என்ற கேள்வியை எழும்பியுள்ளது. இந்த குழந்தையின் உயிரிழப்பிற்கு காரணமாக தாய் தந்தையே அமைந்துள்ளனர். பத்து மாதங்கள் சுமந்து பெற்றெடுத்த குழந்தையின் உயிரிழப்பிற்கு அதே தாய் காரணமாகிய சோகமான சம்பவம் பலாங்கொடை பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. பலாங்கொடை தெய்கஸ்தலாவ பிரதேசத்திலே ஒரு வீடு ஒன்று எரிந்துள்ளது. அதனை அவதானித்த அயலவர்கள் இது தொடர்பாக போலீஸ் நிலையத்திற்கு தகவலையும் வழங்கியிருந்தனர். அதன் பின்னர் வீட்டில் ஏற்பட்ட தீ அணைக்கப்பட்டிருந்தாலும் அந்த வீட்டிலே எட்டு வயதுகளையுடைய குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. இதன் பின்னணியாக தாய் தந்தைக்கு இடையிலே குடும்ப தகராறு நீண்ட நாட்களாக இருந்துள்ளது. அதிலும் மிக முக்கியமாக தாயின் தவறான நடத்தை காரணமாகவே இந்த குடும்ப தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே போன்று இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு ஒரு நாள் முன்னர் தாய் வேறொரு நபருடன் வீட்டை விட்டு சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் தாயை தேடி தந்தையும் சென்ற நிலையில் வீட்டிலே தனியாக இந்த குழந்தை இருந்த நிலையிலே வீட்டிலே ஏற்பட்ட தீயிலே கருகி குறிப்பிட்ட குழந்தை உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. என்றாலும் இந்த வீட்டிற்கு தீ எவ்வாறு ஏற்பட்டது என்ற கேள்வியும் சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தாக ஏற்பட்டதா அல்லது இவர்களால் இந்த தீ மூட்டப்பட்டிருந்ததா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. எனவே இந்த பிஞ்சு உயிரை கொல்வதற்கு அல்லது இந்த பிஞ்சு உயிரின் உயிரிழப்பிற்கு பெற்ற தாய் தந்தையை காரணமாகிய சோகமான சம்பவமே பதிவாகியிருந்தது. அதன் அடிப்படையில் உயிரிழந்த குழந்தையின் தாய் தந்தை அதே போன்று தாய் தொடர்பிலிருந்த ஆணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூவரும் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளனர். குழந்தையை ஒழுங்கான முறையில் பராமரிக்காத குழந்தையின் உயிரிழப்பிற்கு காரணமானவர்கள் என்ற அடிப்படையிலே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனவே இவர்களுக்கு எதிராக சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். ஒரு பிஞ்சு உயிர் இந்த உலகை பற்றியே அறியாத ஒருவர் தமது சொந்த தாயின் நிலைமையாலே உயிரிழக்க வேண்டிய நிலை இங்கே ஏற்பட்டுள்ளது. எனவே இவ்வாறானவர்களுக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு வழங்கப்பட்டால் மாத்திரமே இவ்வாறான குற்றங்கள் இனி ஒருபோதும் ஏற்படாமல் தடுக்க முடியும். என்ன பேசியும் யாருக்கு தண்டனை வழங்கியும் அந்த பிரிந்து சென்ற பிஞ்சு உயிரை ஒருபோதும் மீட்க முடியாது. இது பலாங்கொடை மாத்திரமன்றி இலங்கை பூராகவும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது.
மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.